இந்த JSJ JESY BIBLE WORDS சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தினத்துல கூட நம்ம 10ஆம் சங்கீதத்தை தியானித்து கொண்டிருக்கிறோம். அதுல 5 வசனங்கள் நம்ம தியானித்து முடிச்சிட்டோம். இன்னைக்கு 6வது வசனத்துல இருந்து தியானிக்க போறோம். நான் அசைக்கப்படுவதில்லை, தலைமுறை தலைமுறை தோறும் தீங்கு என்னை அணுகுவதில்லை, தன் இருதய அணுகுவதில்லை என்று தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். இந்த இடத்துல சங்கீதக்காரனாகிய தாவீது துன்மார்க்கரை பத்தி பேசி கொண்டிருக்கிறார். துன்மார்க்கரை பத்தி இதோடைய முதல் வசனத்துல பாத்தீங்கன்னா அவனுடைய நினைவுகள்லாம், துன்மார்க்கனுடைய நினைவுகள்லாம் தேவனே இல்லைன்றதுதான் அவனுடைய நினைவுகள். ஆமா, இப்ப தீமை செய்யறவங்க, இப்ப துன்மார்க்கமா ஜீவியத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் கர்த்தரை அறிகிற அறிவும் கிடையாது, கடவுள் நம்பிக்கையும் கிடையாது, அவர்களை பத்தி கடவுள் பயமும் கிடையாது அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப துணிகரமா பாவம் செய்யறவங்களுக்கெல்லாம் கடவுள் பயம் கிடையாது. பயம் இருந்துச்சுன்னா ஆண்டவர் எப்படியாவது நம்மளை தண்டிச்சிருவாரு, நம்மளுடைய பிள்ளைகளை மோசம் போக்கிடுவாரு, ஏதோ ஒரு பயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்ம என்ன பண்ண மாட்டோம், தவறு செய்ய மாட்டோம், துணிந்து தவறு செய்ய மாட்டோம். ஆனா அப்படி செய்யும் போது துன்மார்க்கர் ரொம்ப துணிகரமா செய்யும் போது தேவனே இல்லை, அப்படி ஒருத்தர் இல்லவே இல்லை, நம்ம தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி அவங்களே சுய பலத்துல